ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எந்த உறவு உன்னுடன் கடைசி வரை வர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, இந்த உறவு என்னுடைய வாழ்க்கை முழுவதும் இருந்தால் நான் நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பேன். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் என்னை எதிர்கொண்டாலும், இந்த ஒரு உறவு எனக்காக இருந்தால் அனைத்தையும் நான் தாங்கிக் கொள்வேன், அனைத்தையும் கடந்து செல்வேன் என்னுடைய பழைய சிரிப்போடு என்று நீ இப்பொழுது எந்த உறவை நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த உறவு பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடம் நான் கூறவே வந்துள்ளேன். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. நீ கடைசி வரை இந்த உறவுடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது உன்னுடைய வாழ்க்கை துணை மட்டும் அல்லாமல் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன்னுடைய துணையாகவே இருக்கலாம், உன்னோடு நட்பாக இருக்கலாம், சகோதர சகோதரி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவர் உனக்கு மிகவும் பிடித்தவர், உன் மனதை மிகவும் கவர்ந்தவர். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சோகம் என்றாலும் நீ அவரிடம் பகிர்ந்து கொண்டால் நிச்சயம் உன்னால் அந்த கஷ்டத்தில் இருந்து விடுபட முடியும். அவருடைய ஆறுதல் வார்த்தைகளோ அவருடைய செயல்களோ உன்னுடைய அனைத்து வித கஷ்டத்திற்கும் மருந்தாக இருக்கின்றது என்பது எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. அந்த உறவை நீ எப்பொழுதும் இழந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றாய். உன்னுடைய கண்ணீருக்கு மருந்தாகவும் உன்னுடைய கஷ்டத்திற்கு ஆறுதலாகவும் இருக்கின்றார். அந்த உறவும் நிச்சயமாக உன்மீது அளவு கடந்த அன்பை கொண்டுள்ளார். அந்த உறவு உன்னுடன் இறுதி வரை வரப்போகின்றார். உன் அப்பா நான் அதை முடிவெடுத்து விட்டேன். நீ வாழ்க்கையில் பல உறவுகளின் மீது அதீத அன்பு வைத்திருக்கின்றாய். ஆனால் அதில் பாதி உறவு கூட இப்பொழுது உனக்கு நிரந்தரமாக இல்லை. அனைவரும் ஒரு பயணம் போல் அவர்களின் இடம் வந்தவுடன் இறங்கி விடுகின்றார்கள். ஆனால் இந்த உறவு உனக்கு நிச்சயமாக வாழ்க்கை முழுவதுமே பயணம் செய்யும் தங்கமே. உனக்கு அந்த உறவு எவ்வளவு முக்கியம் என்பது உன் அப்பா நான் அறிந்து கொண்டேன். இனிமேல் அந்த உறவை உன்னிடம் இருந்து பிரித்து வைக்க மாட்டேன். எவ்வளவோ சண்டைகள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் அந்த உறவை மட்டும் நீ விட்டு கொடுத்ததே இல்லை. அந்த உறவு நிச்சயமாக உன்னுடன் இறுதி வரை பயணிக்கும். அவை எப்பொழுதும் உனக்கு ஆறுதலாகவே இருக்கும். மற்றவர்களின் கண்படும்படி உன்னுடைய உறவு இருந்தாலும் உங்களுடைய இந்த உறவு எவ்வளவு புனிதமானது என்பது உன் அப்பா நான் அறிவேன். அந்த உறவு உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வருவது உனக்கு வரமாகவே இருக்கும். நிச்சயம் நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். உன்னுடைய பல கஷ்ட நஷ்டங்களை கடந்து வந்துவிட்டாய். இன்னும் சிறிது காலம்தான் இருக்கின்றது, சிறிது தூரம்தான் இருக்கின்றது. அனைத்து தடைகளும் உன்னை விட்டு அகலத்தான் போகின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக அடியெடுத்து வைக்கப் போகின்றாய். அதற்கான காலமும் நேரமும் இப்பொழுது நெருங்கி வந்துவிட்டது தங்கமே. கூடிய விரைவில் உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.